ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரோட் ட்ரிப் பிளான் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற தரமான வண்டி. இது பாருங்கள், இதில் இல்லாத வசதிகளே கிடையாது. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே தரமாக சூப்பராக பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான சூப்பரான caravan வண்டி பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் பாருங்கள், மேலேயே வந்து ஒரு 2 பேர் தாராளமாக படுத்துக்கலாம், அந்த மாதிரி கூட ரெடி பண்ணியிருக்காங்க. Driver seat, sofa set, kitchen room, கிச்சன்னு எல்லாம் சூப்பராக இருக்குது. மேலே அவன் கூட இருக்குது. கீழே வந்து இந்த தேவையான பொருட்கள் வச்சுக்கிற மாதிரி கபோர்டு கூட இருக்குது. இது பாருங்கள், பெரிய ஃப்ரிட்ஜ். இந்த வண்டியில் இல்லாத வசதிகளே கிடையாது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இருக்குங்க எவ்வளோ ஸ்பேஷியஸான கபோர்டு, எவ்வளோ துணிமணி வேணாலும் வச்சுக்கலாம். பெட்ரூம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச இடம்னா இதுதான் சொல்லுவாங்க. டிவி யூனிட்டோட சூப்பரான ஸ்பேஷியஸான கிங் சைஸ் பெட்ரூம். இந்த மாதிரி ஒரு வண்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து இது விலைக்கும் இருக்குது, ரெண்ட்டுக்கும் கிடைக்கிது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் வேணுன்றவங்க ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்ட்டு டீட்டெயில் வேணுன்றவங்க ரெண்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக போஸ்ட்.